இக்கட்டு ஆபத்து காலங்களில் நம்மை பாதுகாத்து உயிர்ப்பிக்கிற தேவனுடைய நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் 15ஆம் தேதி நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் 71ஆம் சங்கீதம் 20வது வசனம். சங்கீதம் 71 வசனம் 20. அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி செய்த என்னை நீ திரும்பவும் உயிர்ப்பித்து திரும்பவும் என்னை பூமியின் பாதங்களிலிருந்து ஏற பண்ணினீர், பாதாளங்களிலிருந்து ஏற பண்ணுவீர். நம்பிக்கை, துரோகம், கோழைத்தனம், தங்கள் நலனுக்காக கொலை, கொடூரம் உள்ள செயல்களில் மூலமாக தாவீதுக்கு அநேக எதிரிகள் இக்கட்டுகளை கொடுத்தார்கள். அப்னேர், ஆசகேல், இஸ்போசேத் போன்றவர்கள் மூலமும் தாவீது கஷ்டப்பட்டார். பல பெண்களை மணந்ததால் குடும்பத்திலும் இக்கட்டுகளை தாவீது சந்தித்தார். இப்படிப்பட்ட இக்கட்டுகளுக்கு கர்த்தர் தாவீதை விலக்கி பாதுகாத்தார். ஜலப்பிரவாகத்திலிருந்து தாவீதை தூக்கிவிட்டார். அநேக ஆபத்துகளை தாவீது சந்தித்திருக்கிறார். அவருடைய மகன் அப்சலோம் மூலம் 2 வகை சதி திட்டம் செய்ததை ஆபத்து காலத்தில் ஏற்பட்டது. அதன் மூலமாக ஆபத்து காலம் ஏற்பட்டது. அதிலிருந்தும் கூட கர்த்தர் அவனை விடுவித்தார். சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று மக்கள் ஆடல் பாடல்களுடன் கொண்டாடினார்கள். இதனால் சவுல் தாவீது மீது பொறாமை கொண்டு நிறைய தடவை தாவீதை விரட்டி விரட்டி அடித்தான், கொல்ல நினைத்தான். அப்படிப்பட்ட ஆபத்து காலங்களில் தாவீது சந்திக்க நேரிட்டது. பெலிஸ்தரால் ஆபத்துகள் ஏற்பட்டது. இப்படியாக தாவீது அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காண நேரிட்டது. அந்த காலங்களில் கர்த்தர் தாவீதுக்கு உதவி செய்து திரும்பவும் அவனை உயிர்ப்பித்தார். பூமியின் பாதாளங்களிலிருந்து தம்முடைய கரத்தை நீட்டி ஏறி வர செய்தார். அவருக்கு அமிழ்ந்து போகும் அளவிற்கு தொல்லைகள் வந்தாலும் கர்த்தர் அவனோடு இருந்து பாதுகாத்தார். நமக்கும் இப்படிப்பட்ட தொல்லைகள் வருவது உண்டு. நமக்கு எதிராக பகைஞர்கள், சாத்தானின் கிரியைகள் எழும்பி நமக்கு இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் கொடுப்பார்கள். நாம் கவலைப்பட வேண்டாம். கர்த்தரை நம்பி அவரையே சார்ந்து கொள்ள வேண்டும். தாவீதை தூக்கிவிட்டது போல நம்மையும் திரும்பவும் உயிர்ப்பித்து விடுவித்து ஆதரவாயிருந்து வசதிகள், பாதுகாப்பு ஆகியவை கொண்டவர்கள் விசாலமான இடத்திற்கு கொண்டு வந்து தப்புவிப்பார். பூமியின் பாதாளங்கள் வரை சென்றாலும் நம்மை தம் கரம் பிடித்து தூக்கி எடுத்து ஏற பண்ணுவார். ஆகவே நாம் கவலைப்பட வேண்டாம்.
ஜெபம். அன்புள்ள கர்த்தாவே, நீர் எங்களுக்கு ஆபத்து காலத்தில் துணையாக நிற்பீர் என்பதை நாங்கள் இருப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அநேக இக்கட்டுகள் ஆபத்துகள் கண்ட நேரங்களில் கூட சுவாமி எங்களை நீர் திரும்ப உயிர்ப்பித்திருக்கிறீரே, அதற்காக உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. பாதாள அளவிற்கு இறங்கினாலும் எங்களை தூக்கி நிறுத்தி தேவனை நிறுத்தக்கூடிய தன்மையுடைய தேவனே, உமக்கே நாங்கள் மகிமையை செலுத்துகிறோம். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.